மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க முடியாது, நான் மகிழ்ச்சியோடு மரணத்தை முத்தமிடுவேன் என்கின்ற மகத்தான வீரன் நம்முடைய தாத்தா kaliyaperumal அவர்கள். அவர் மரண தண்டனை ரத்து செய்ய சொல்லி ஒருபோதும் போராடலை, மக்கள் போராடி, அதனால்தான் மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் என்ற புத்தகத்தை எழுதினார். எனக்கும் பாடம் தான் எடுத்தார். ஒரு நாற்காலி மேலே கால் மேலே காலை அப்படி தூக்கி உட்கார்ந்து போய் இதே சிவப்பு துண்டை போர்த்தி கொண்டு உட்கார்ந்திருந்தார். சந்தித்த இடம் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருடைய திருமண மண்டபம், தியாகராய நகரிலே. இங்கு மங்கம்மா ஓடிக்கொண்டிருக்கேன், திரைப்படத்துறையில் இருக்கிறேன். என்னை பார்த்து, நீ வா உட்காரு, உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்ல. இது கைப்பையில ஒரு புத்தகம் வைத்திருந்தார், இதை வச்சுக்க, நான் படிச்சுக்க என்ன அந்த புத்தகத்தை கொடுத்தார். இன்னும் அந்த நினைவு அப்படியே எனக்கு பசுமையாக ஓடுது, வச்சுக்க படிச்சுக்க என்று. அதை படிக்கும்போது அவருடைய வாழ்க்கை ஒரு பெரிய பயணம், நீண்ட பயணம் வருது வருது. ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் அடிமை தேசிய இனத்தின் உரிமையை பெற முடியும் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை, போராட்டம் போராட்டம் போராட்டம். கடைசியாக மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது. அதான் அவர் முடித்திருப்பது. அவர் முடித்த இடத்தில் பேரன் தொடங்கினேன், மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தி புரட்சியை முன்னெடுக்கிறேன். ஒருவன் இந்த மண்ணுக்கு மக்களுக்காக போராடி வந்தால் தன்னை அர்ப்பணிப்பான். தன் மனைவியை, தன் உற்றார் உறவினர்களை, பெற்ற பிள்ளைகளை எல்லாம் களத்திலே அர்ப்பணித்து நிற்க வைத்த மகத்தான மகன் தமிழர் நிலத்திலே ஒரே ஒருவன் தான் நம் தாத்தா kaliyaperumal தான்.